டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்த எதிர்நீச்சல் நடிகை சிறகடிக்க ஆசை சீரியல்ல கடந்த 2 நாட்களுக்கு முன் ஒளிபரப்பான எபிசோடில் விஜயா டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்தார் என்பதும், ஆனால் அவரது டான்ஸ் ஸ்கூலுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் கூட வரவில்லை என்பதனால் கடுப்பானார் போன்ற காட்சிகளும் காமெடியாக இருந்ததுதான். இந்த நிலையில எதிர்நீச்சல் சீரியல்ல நடித்த ஹரிப்ரியா உண்மையாகவே டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்திருக்கிற நிலையில அவருக்கு எதிர்நீச்சல் சீரியல்ல நடித்த நட்சத்திரங்கள் உட்பட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சன் டிவியில ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி என்ற கேரக்டரில் நடித்த ஹரிபிரியா சென்னை கோடம்பாக்கம் மற்றும் போரூர் ஆகிய 2 இடங்கள்ல இசை மற்றும் நடனப்பள்ளி ஆரம்பித்திருப்பதாகவும் ஒரு மாணவிக்கு ரூபாய் 2000 எனவும் தெரிவிச்சிருக்காரு. விஜயாவும் ஒரு மாணவிக்கு ரூபாய் 2000 வாங்க போவதாக சிறகடிக்க ஆசை சீரியல்ல கூறியிருந்தார் என்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இந்த நிலையில எதிர்நீச்சல் சீரியல் முடிந்ததும் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பித்துள்ள ஹரிபிரியாவுக்கு ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க. இந்த தொழில மென்மேலும் உயர இறைவனை பிரார்த்திக்கின்றோம் என்றும் கூறுகின்றனர்.